சிவனின் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயனார் திருமுனைப்பாடி நாட்டில் திருநாவலூர் எனும் ஊரில் சடையனார் இசைஞானியார் தம்பதியினருக்கு மகனாகப் பிறந்தார். சுந்தரர் சிறுவயதில் தெருவில் சிறுதேர் உருட்டி விளையாடிக் கொண்டிருந்தபோது திருமுனைப்பாடி அரசர் நரசிங்க முனையரையர் அவரைக் கண்டார். சுந்தரரை தனது மகனாக்க விரும்பி சடையனாரிடம் தனது விருப்பத்தை தெரிவித்தார். சிறுவன் சுந்தரனை அரண்மனைக்கு அழைத்துச் சென்று இளவரசனைப் போல அனைத்துக் கலைகளையும் கற்றுத்தந்தார். மணப்பருவம் அடைந்தபோது சுந்தரருக்கு புத்தூரில் உள்ள சடங்கவி சிவாச்சாரியாரின் மகளை திருமணம் செய்ய முடிவு செய்யப்பட்டது. நம்பியாரூரருக்கு திருமண ஏற்பாடுகள் நடந்தன. மிகக் கோலாகலமாக மணமேடையில் நம்பியாரூரரும் மணப்பெண்ணும் வீற்றிருந்தனர். மணநாளன்று முதியவர் ஒருவர் வடிவில் அங்கு வந்த இறைவன் சுந்தரருடைய பாட்டனார் எழுதிக் கொடுத்ததாக சொல்லப்பட்ட ஓர் ஓலையைக் காட்டி சுந்தரரும் அவர் வழித்தோன்றல்களும் தனக்கு அடிமை என்றார். அந்த வழக்கை தீர்த்து வைத்த பின்னரே திருமணம் செய்ய வேண்டும் என வாதாடினார். திருமணம் தடைப்பட்டது. கோபமடைந்த சுந்தரமூர்த்தி நாயனார், நீர் பித்தன் என்று திட்டினார். நான் உமக்கு அடிமையா? அதற்கான ஓலையைக் காட்டும் என்றார். முதியவர் கையிலிருந்த ஓலையை பிடுங்கினார். அதை கிழித்து எறிந்தார். ஆனால் முதியவர் சிரித்தார். திருவெண்ணெய் நல்லூருக்கு வாரும், நீர் எனக்கு அடிமை என்பதை அங்கு காட்டுவேன் என்றார். வேகமாக முன் சென்ற முதியவரை நம்பியாரூரரும் சுற்றத்தினரும் பின்தொடர்ந்தனர். சுந்தரரை அழைத்துக் கொண்டு திருவெண்ணெய்நல்லூர் கோயிலுள் நுழைந்த வயோதிகர் திடீரென மறைந்தார். இறைவனே வந்து தன்னை தடுத்தாட்கொண்டதை உணர்ந்தார் சுந்தரர். பித்தா பிறை சூடி என்ற தனது